Welcome to our channel Samaippathu Sugamae. இன்றைக்கி நம்முடைய சேனலில் உளுந்து முறுக்கு செய்ய போகிறோம். வாங்க அதை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். உளுந்து முறுக்கு செய்கிறதுக்கு ஒரு கப் உளுந்து எடுத்திருக்கேன். இந்த உளுந்தை நல்லா ரெண்டு மூணு முறை கழுவிட்டு ஒரு குக்கரில் சேர்த்துட்டு ஒரு மூணு கப் அளவுக்கு தண்ணி விட்டு நாலு விசில் விட்டு நான் எடுத்திருக்கேன். நல்லா உளுந்து வெந்த பிறகு இந்த மாதிரி தட்டில் பரப்பி நல்லா ஆற விட்டுட்டு இப்போ நம்ம இதை மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட போகிறோம். நல்லா உளுந்து இந்த மாதிரி நல்லா வெந்த மாதிரி நல்லா மைய அரைச்சி எடுத்துக்கணும். முடிஞ்ச வரைக்கும் எவ்வளோ நைஸாக அரைக்க முடியுமோ அரைச்சிக்கலாம். முறுக்கு மாவு பிசையிறதுக்கு வாய் அகலமான ஒரு பாத்திரம் எடுத்திருக்கேன். நம்முடைய மெஷர்மெண்ட் கப்பில் நாலு கப் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துருக்கேன். நம்ம மிக்சியில் அரைச்சி வச்சுருந்த உளுந்து மாவையும் இதில் சேர்த்துடலாம். ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு வெள்ளை எள்ளு சேர்த்துக்கலாம். முறுக்கு மாவுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். நான் ஒரு முக்கால் ஸ்பூன் அளவுக்கு ஓமம் எடுத்து கையில் இந்த மாதிரி க்ரஷ் பண்ணி போட்டுக்கலாம். அரை ஸ்பூன் அளவுக்கு பெருங்காயம் சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விடலாம். தண்ணி எதுவும் சேர்த்த வேண்டாம். இந்த உளுந்தில் இருக்கிற ஈர ஈரப்பதமே உங்களுக்கு நல்லா பிசைஞ்சு கொடுக்க வரும். பத்தலைன்னா பிறகு சேர்த்துக்கலாம். மாவு இந்த அளவுக்கு பிசைஞ்ச உடனே நல்லா சூடான எண்ணெயை ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு உள்ளே சேர்த்து நல்லா பிசைஞ்சு விட்டுக்கலாம். மாவு நல்லா இந்த அளவுக்கு சாஃப்டாக பிசைஞ்சு எடுத்துட்டோம். இப்போது இது மாவு காயாமல் இருக்கிறதுக்கு ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். நான் முறுக்கு புழியிறதுக்கு இடியாப்ப குழல் எடுத்திருக்கேன். அதில் நம்ம தேன் குழல் அச்சு எடுத்து உள்ளே போட்டுக்கலாம். உள்ளே நம்ம எல்லா பக்கமும் படுற மாதிரி எண்ணெய் தடவிடலாம். ம் மாவு இந்த மாதிரி எடுத்து அச்சுக்குள்ளே தேவையான அளவுக்கு சைஸுக்கு உருட்டி உள்ளே சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கம்மியாக இருந்தால் தான் புளி இருக்கவங்களுக்கு ஈஸியாக இருக்கும். லேசாக இது போல் எண்ணெயை தேய்ச்சிக்கலாம்.
நமக்கு தேவையான சைஸுக்கு இந்த மாதிரி அழகாக பிழிஞ்சால் நல்லா வரும். இப்போ நம்ம எண்ணெய் காஞ்சிருச்சான்னு பார்க்கலாம். நான் இது ப்ரிப்பேர் பண்ணும்போது எண்ணெயை காய வச்சுட்டேன். எண்ணெய் காஞ்சிருச்சான்னு பார்க்குறதுக்கு சின்ன மாவு வில்லெல்லாம் இப்படி உள்ளே போடலாம். நல்லா மேலே வருது. இப்போ நம்ம ஸ்டவ்வை ஸ்லோ ஃப்ளேமுக்கு மாற்றிட்டு நம்ம புழிஞ்சு விட்டது உள்ளே சேர்த்துடலாம். இது போல் ரெண்டு பக்கமும் நல்லா சிவந்து வந்த உடனே இந்த மாதிரி நம்ம எடுத்துடலாம். இதே போல் மீதி மாவும் நம்ம பொரித்து எடுத்துகிட்டு வந்துடலாம். முறுக்கு நம்ம எல்லா முறுக்கும் சுட்டு எடுத்துகிட்டு வந்தாச்சு. நம்ம எடுத்த அளவுக்கு இவ்வளோ முறுக்கு வந்திருக்கு. பாருங்கள், நம்முடைய முறுக்கு எவ்வளோ சாஃப்டாக நல்லா இருக்குன்னு பாருங்கள். டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும். இதில் நல்லா ஹோல் தெரியுது பாருங்கள். இந்த மாதிரி ஹோல் தெரிஞ்சால் நல்லா முறுக்கு சாஃப்டாக இருக்கும். நீங்களும் இதே மாதிரி அளவுகளோடு உங்கள் வீட்டில் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸில் தெரியப்படுத்துங்க. Thanks for subscribing. Thanks for வாட்சிங்.